ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்துட்டு சச்சு எங்கே போறா? ஆ கார் எங்கே ஓட்டுறா? இங்கே பாருங்க, ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்காரு அவர் வண்டியை வச்சுட்டு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சப்போர்ட் கொடுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எவ்வளோதான் குப்பைங்க இந்த சைட்லாம் க்ளீன் பண்ணால் கூட மறுபடியும் மறுபடியும் குப்பையை போட்டிருக்காங்க. என்னாச்சு? ஆ வண்டி என்ன நிற்கிது? உள்ள என்ன இருக்கு? உள்ள காமி என்ன இருக்கு? காரெல்லாம் போட்டிருக்கியா? ஓகே. ஆ ஓகே, ஆ ஓகே. வண்டி ட்ராப் பண்ணியாச்சா? அடுத்து வண்டி கிளம்பிடுச்சு. ம் ஆ ஆ காசு எதுக்கு? எதுக்கு காசு? இந்தா. ம்
பெண் இருக்குமா? வேண்டாம், போதும்.
ஆ எதுக்கு காசுமா சச்சுமா? ஆ ஆ ஆ கார் ஓட்ட போறீங்களா?
ஓரம் வச்சு பைக் இருக்கு.
வந்துரு வந்துரு, பைக் வருது. சச்சுமா அப்படி போட்டா எப்படி கீழே விழுந்துரும்ல? கீழே போட்டான் பாரு.
அப்படி.
ம் அவங்க நீங்கள் ம்
இதோ இருக்கு, இதோ இருக்கு.
வா கொண்டா.
Auto auto.
Wait wait, வண்டி வருது. ஆமாம் ஆட்டோ வருது. Wait wait.
நல்லா தள்ளி போ.
ஆ இங்க இரு. அழகா வண்டி நவுட்டுது புள்ள. ம். ஆ என்னம்மா? Auto auto. ம் ஆமா காக்கா தானே. தள்ளி தள்ளி வா. ம் பறந்து போச்சு. ஆ என்னம்மா? ஆ பார்க்கா.
ஏறு ஏறு.
போ போ பாரு, போ போ.
கீழே இறங்குமா? இறங்கு இறங்கு. கல்லு கல்லு.
ஆ.
சச்சு என்னது வண்டி கட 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 கடங்குது.
நம்ம அப்படி ரைட்ல போயிடலாம். சரி இப்படியோ இப்படியோ இப்படியோ.
ம்
இங்கே போ இங்கே போ இங்கே போ. தள்ளி வா, தள்ளு தள்ளு.
ம் அழகா ஓட்டுறாரு சச்சு. ம் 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 சச்சு வண்டி வருது, நவளுங்க நவளுங்க. சச்சுமா, சச்சு வண்டி வருது சொல்லு. இங்க ட்ராக் பக்கத்துலயே தான் சும்மா ஒரு வாக்கிங். வா சச்சு. வண்டி என்னாச்சு? ஆ, வண்டி என்னாச்சு? முடியலையா? ம்.
வீட்டில் அவ்வளோ இருந்தும் இதை எடுத்து வந்துருக்கலாம்.
ஆ, என்ன? ஆ,
அங்க பக்கு.
எங்க போனோம்?
கண்ணத்துக்கு.
கண்ணாடியா?
கண்ணியக்கு.
ஐயோ, எடுத்துட்டு வரலையே கண்ணாடியா. நாளைக்கு எடுத்துட்டு வருவோம். என்ன கார் வருது, நவுண்டு வந்துரு, தள்ளி வந்துரு.
இப்படி போ இப்படி போ இப்படி போ. உனக்காக தான் அவனுங்க அப்படி போய் அப்படி போறானுங்க.
ஆமா, புட்டு வந்து விட்டது.
பைக் வருது, ஓரம் வாமா. பரவாயில்ல.
ம், யாருக்கெல்லாம் புட்டு வேணுங்க? சச்சு என்ன சொன்ன? சச்சு என்ன சொன்ன? புட்டு. ஆ.
இந்த கார் ஓட்டுறான் அவன்.
ம், போதும் போதும். இது வண்டி திரும்புது பேரு.